தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். பாராளுமன்ற துணை சபாநாயகர் ஆகின்றார். பாராளுமன்ற துணை சபாநாயகர் ஆகின்றார் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். பாராளுமன்ற துணை சபாநாயகர் பாராளுமன்ற தேர்தல் முடிவடைந்து ஓராண்டு காலம் முடிவடைந்த பின்பும் கூட இன்னும் துணை சபாநாயகர் பதவி வழங்கப்படவில்லை. அந்த பதவி காலியாகவே உள்ளது. வழக்கமாக துணை சபாநாயகர் பதவி எதிர்க்கட்சிகளுக்கு வழங்கப்படும். ஆனால் இன்னும் அந்த பதவி நிரப்பப்படவில்லை. கடந்த பாராளுமன்றத்திலும் நிரப்பப்படவில்லை. ஏறத்தாழ துணை சபாநாயகர் பதவி ஆறு ஆண்டுகளாக காலியாக உள்ளது. அதற்கு பாரதிய ஜனதா துணை சபாநாயகர் பதவிக்கு இப்போதைக்கு தேவையில்லை என்று கூறியுள்ளது. இந்த சூழ்நிலையில் துபை துணை சபாநாயகர் பதவி நிரப்பப்பட வேண்டும் என்ற கோரிக்கை வலுத்து வருகிறது. பாராளுமன்ற எதிர்க்கட்சி துணை சபாநாயகராக எதிர்க்கட்சி சார்பில் ஒருவர் தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும். ஆக காங்கிரஸ் கட்சிக்கு அந்த பதவியை விட்டுக் கொடுக்க பாஜக முன்வந்துள்ளது. பாராளுமன்ற துணை சபாநாயகர் பதவி காங்கிரஸ் கட்சிக்கு விட்டுக் கொடுக்க பாஜக முன்வந்துள்ளது. பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்த பலர் இந்த பதவிக்கு அடி போட்டனர். ஆனால் பாஜக மறுத்துவிட்டது. மரபுப்படி அது காங்கிரஸ் கட்சிக்கு தான் கொடுக்க வேண்டும். ஆகவே எதிர்க்கட்சிக்கு இந்த பதவி வழங்கப்படுகிறது. காங்கிரஸ் கட்சி தலைவர் மல்லிகார்ஜுன் கார்கேயிடம் ஆலோசனை நடத்திய பின்பு காங்கிரஸ் கட்சியின் முன்னாள் தலைவர் ராகுல் காந்தியின் நெருங்கிய நண்பரான விருதுநகர் தொகுதி பாராளுமன்ற உறுப்பினர் மாணிக்கம் தாகூர் அவர்களுடைய பெயர் இந்த பதவிக்கு அடிபடுகிறது. பாராளுமன்ற துணை சபாநாயகராக விருதுநகர் தொகுதி பாராளுமன்ற உறுப்பினர் மாணிக்கம் தாகூர் நியமிக்கப்படலாம் என்று கூறப்படுகிறது. மாணிக்கம் தாகூர் மூன்றாவது முறையாக பாராளுமன்றத்திற்கு தேர்வு செய்யப்பட்டுள்ளார். நடைபெற்று முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் விஜயகாந்த் மகன் விஜய் பிரபாகரனை நான்காயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில்தான் அவர் தோற்கடித்தார். ஆக வருகிற சட்டசபை தேர்தலுக்கு முன்பாக இந்த துணை சபாநாயகர் தேர்தல் நடைபெற உள்ளது. பாராளுமன்ற துணை சபாநாயகராக காங்கிரஸ் கட்சியை சார்ந்த மாணிக்கம் தாகூர் நியமிக்கப்படலாம் என்று கூறப்படுகிறது.